ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் போன பதிவில் ஒரு சின்ன ஒரு இது சொல்லியிருந்தேன், நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்க்கையில் வந்து நம்ம செய்கிற பரிகாரங்களோ இல்லை நம்ம இறைவனிடத்தில் ஒரு நம்பிக்கை வைக்கும் போதோ நமக்கு என்ன ஒரு நல்லது நடக்கும்னா, நல்ல மனிதர்களை நமக்கு வந்து ஒரு நட்பில் வந்து நமக்கு இருப்பாங்க. ஸோ ஒரு கஷ்டத்தில் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இல்லை நல்ல அட்வைஸ் கொடுக்கறது, நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக யாராவது ஒருத்தர் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு டைம் நல்லா இருந்தால் நமக்கு அது நடக்கும். ஸோ இந்த பதிவில் எனக்கு வந்து ஒருத்தரை பற்றி கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் கண் சர்ஜரி பண்ணியிருந்தேன் அப்படின்னு. எனக்கு பல வருஷமாக நான் ஒரு ஐ டாக்டர்கிட்ட தான் போவேன். அண்ட் சென்னையில் ரொம்ப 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 பிரபலமான ஒரு ஐ டாக்டர் அவர். நான் வந்து அப்படி போவேன், அவர் வந்து சொல்லுவார். அப்புறம் அவர்கிட்ட தான் நான் பார்த்துருந்தேன். அப்புறம் அவர் என்கிட்ட சொன்னார், உங்களுக்கு கேட்ராக்ட் டெவலப் ஆகிருக்கு, ஸோ நீங்கள் வந்து இதை சர்ஜரி பண்ணணும்னு. எப்போது நான் கொரோனா வந்த டைமில். சரி டாக்டர் அப்படின்னேன். அப்புறம் இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எனக்கு கண் விஷன் ப்ள ப்ளர்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நான் அப்போ நினச்சேன், ஐயோ அப்போவே சொன்னாரேன்னு. ஒரு நல்ல டாக்டருங்க, அண்ட் எனக்கு ரொம்ப வருஷமாக அவரை தெரியும். ஸோ அவருக்கு நான் மெசேஜ் போடுறேன், என் மெசேஜ் படிக்கிறாரு, பட் அவர் ரிப்ளை பண்ணலை. ஸோ அவருக்கு என் மேலே என்ன கோவம் அப்படின்னா, ஜாதக ரீதியாக என்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் அவர் கேட்டார். நான் வந்து அவர் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பலனை நான் சொல்லலை. ஸோ ஜாதகத்தில் என்ன இருந்ததோ அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய அவங்க உண்மையான ஒரு விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லும்போது அவர் அதை ஏற்றுக்கல. ஸோ அதுக்கப்புறமே என்ன டாக்டர் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பித்தார். எனக்கு கொஞ்சம் அது மனசில் ஒரு சங்கடமாகவும் இருந்தது. அப்புறம் நான் என்னென்னா, ஐயோ எனக்கு கண்ணு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு டாக்டர்கிட்டலாம் போகலை. அண்ட் அஃப்கோர்ஸ் எனக்கு எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் வேறு ஆஃப்தமாலஜிஸ்ட் கேட்டால் கூட அவங்க சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம இந்த டாக்டர் தான் நம்ம நம்பி இவ்வளோ வருஷமாக நம்ம போகிறோம், சரி அந்த டாக்டர்கிட்டே நம்ம போகலாம் அப்படின்னு. But our he didn't reply my call, he didn't answer my message. ஆனால் என்கிட்ட வந்த கிளையண்ட்டை மட்டும் நான் ஒரு நல்ல கண் டாக்டர் சொல்லுங்கள், எங்கள் அம்மாவுக்கு கேட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சரி நான் அந்த டாக்டர் தான் நான் ரெஃபர் பண்ணேன். அவங்க என் பேரையும் நான் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ரெஃபர் பண்ண பர்சன் வேணும், அவங்க கொடுக்குற காசு வேணும். ஆனால் இவங்க வீட்டு கதையே இல்லை இவங்களுடைய உண்மை தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் அவர் வந்து என்னை அவாய்ட் பண்ணார். பட் நான் அதை விட்டுட்டேன். சரி நமக்கு இந்த கண்ணுக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கணுமே அப்படின்னு நான் பார்க்கும்போது, அதான் கடவுள் இருக்காருன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. எதேச்சும் என்னோடய ஃப்ரெண்டு சொன்னார், அம்மா நான் கண் சர்ஜரி பண்ணிக்க போகிறேன், எனக்கு ஒரு நல்ல டைம் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஸோ நான் ஒரு நாள் பார்த்து நான் சொல்லும்போது, நீங்கள் யார்கிட்ட பண்ண போகிறீங்க அப்படின்னு. அப்போ சொன்னார், நம்ம ஜெய்சங்கர் ஆக்டர் ஜெய்சங்கர் பையன் விஜய்சங்கர்கிட்ட தான் பண்ணுறேன். உடனே நான் சொன்னேன், ஐயோ அவர் ரொம்ப ஃபேமஸ் டாக்டருங்க, நானுமே ஒரு நல்ல கண் டாக்டரை பார்த்துட்ருக்கேன், முடிஞ்சால் எனக்கு அவர் ஃபோன் நம்பர் தாங்கன்னு. ஐயோ நீங்கள் கண்டிப்பாக போங்கம்மா, he is a very down to earth person. எனக்கு நம்பர் ஷேர் பண்ணார். சரி நம்ம வந்து டாக்டரோட பர்சனல் நம்பராச்சே, கால் பண்ணால் எடுப்பாரோ மாட்டாரோ நான் கால் பண்ணேன். வாங்க பார்த்திமா, வா what is sir, வாங்க வாங்க நான் பார்க்குறேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு டாக்டரை நான் பார்த்ததே இல்லைங்க. டாக்டர் விஜய் சங்கர் நம்ம ஆக்டர் ஜெய்சங்கரோட சன். அவரை பற்றி நீங்கள் கூகுள் பண்ணாலே தெரியும் நிறையா. அதாவது இப்படியும் டாக்டர்ஸ் இருக்காங்க. அவர்கிட்ட தான் என் ரெண்டு கண்ணும் நான் சர்ஜரி பண்ணேன். கண்ணு சர்ஜரி பண்ணி ஒரு வலி தெரியல, சர்ஜரி பண்ணாரா அப்படின்றது இருந்தது. ஒரு பேஷண்ட்டை என்ன ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வைக்கணும். அண்ட் இன்றைக்கி நான் எட்டு வருஷமாக எனக்கு அந்த விஷயமே கரெக்டாக இல்லாமல் இருந்தது. ஓ, இவ்வளோ நல்லா கண்ணு தெரியுமான்னு இன்றைக்கி நான் டாக்டர் விஜயசங்கருக்காக இந்த எபிசோட் வந்து நான் அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நான் டாக்டர்கிட்ட செக்கப் போயிருக்கும்போது நான் சொன்னேன், நான் கண்டிப்பாக உங்களை பற்றி நான் வந்து பேசும்போது என்னோடய ஒரு ஷூட்டில் நான் உங்களை பற்றி சொல்லுவேன் டாக்டர். ஸோ எனக்கு கண்ணு கொடுத்தவர், எனக்கு உயிர் கொடுத்தவங்க சுகந்தி அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு கண்ணு கொடுத்தவர் டாக்டர் விஜயசங்கர். ரொம்ப ரொம்ப அவர் இன்னும் நல்லா இருக்கணும், நிறைய தர்ம காரியங்கள் பண்ணுறாரு அவர். அண்டு அதாவதுங்க எப்போ எந்த டைம் அவருக்கு ஃபோன் பண்ணாலும் உடனே பதில் சொல்லுவார். ஸோ அவர் வந்து இந்த டாக்டரை விட ரொம்ப பெரிய ஆள் தான். பட் பாருங்கள், எனக்கு கடவுள், நான் சொன்னேன் டாக்டர்கிட்ட, அவர் பேரை சொல்லியுமே சொன்னேன், இட்ஸ் ஓகேம்மா, நான் தான் உங்களுக்கு பண்ணணுன்ருக்கு அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொன்னார். ஸோ இன்றைக்கி எனக்கு வச்சுருக்கிற லென்ஸ் வந்து அவர் சொன்னார், தெரியுமாம்மா சோ அங்கிளுக்கும் நான் இதே லென்ஸ் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. Such a wonderful doctor he is. And நான் கண்டிப்பாக நான் வந்து என்ன கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்னா, எனக்கு ஒரு நல்ல நேரத்தில் ஒரு நல்ல டாக்டரை எனக்கு கண்ணில் காமிச்சு, ஏன் நல்ல நேரம், யாரோ ஒருத்தர்கிட்ட நான் பண்ண வேண்டிய ஒரு ஒரு ஆப்ரேஷனை நான் தப்பிச்சு ஒரு நல்ல கையில் நான் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்றைக்கி எனக்கு விஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் டாக்டருக்கு நான் ரொம்ப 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 நான் நன்றி சொல்லணும். அண்ட் இன்னும் அவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளெஸ்ஸிங் நான் அவருக்கு நான் சொல்கிறேன். So is an excellent doctor. எதுக்கு நான் இது வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் நம்ம பழகினவங்க நம்மளை ஏமாற்றுவாங்க, இல்லை பழகினவங்கள நம்ம டிச் பண்ணுவாங்க, நம்மளை பேக் ஸ்டாப் பண்ணுவாங்க, எல்லாம் இருக்கும். நம்ம நல்ல நேரம் அவங்கள்ட்ட இருந்து எக்ஸ் எஸ்கேப் ஆயிடுவோம். நமக்கு வேறு ஒருத்தங்க நல்லவங்க கிடைப்பாங்க. அதனால் வாழ்க்கையில் மனிதர்கள் வருவதும் போவதும் அப்படிங்கிறது அது இயற்கையினுடைய ஒரு விதி. பட் நம்மளை ஒருத்தங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அது உங்கள் நல்ல நேரம் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ அதை நினச்சி நம்ம என்றைக்குமே ஃபீல் பண்ணக்கூடாது. அண்ட் இன்றைக்கி இந்த எபிசோடில் நான் பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரும நோய்கள் பற்றி பேச வேண்டியது. ஸோ இந்த சரும நோய்களுக்கு என்ன கிரகம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனும் புதனும் வந்து சரும நோய்க்கு வந்து காரணமாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த இந்த சதை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மேல் பகுதி ஸ்கின், இந்த தோல், சாரி இந்த தோல் வந்து இந்த ஸ்கின்னுக்கு காரணம் சந்திரன். ஸோ இதுக்கு கீழே வந்து மசில்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, மஜ்ஜை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இந்த ஸ்கின்னுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லேயர்ஸ் அது எல்லாமே வந்து புதன் காரணமாக இருப்பாங்க. அதில் ஓடக்கூடிய ரத்தம் நமக்கு செவ்வாய் காரணம். அப்புறம் அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி அதுக்கு நமக்கு சந்திரன் காரணம். அண்டு மற்ற அந்த சீழ் வர்றது, அதில் நமக்கு ஒரு பஸ் ஃபார்ம் ஆகுது, இதுக்கெல்லாம் ராகு காரணம். இப்படி ஒரு ஒரு கிரகங்களும் இதற்கு காரணமாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த தோல் நோய் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் தான் மெயின் காரணமாக இருப்பாங்க. எந்த ஒரு வீட்டில், எந்த ஒரு பரம்பரையில், எந்த ஒரு வம்சத்தில் நாக தோஷம் இருக்குது, சர்ப்ப சாபம் இருக்கோ அவங்களுக்கு இந்த ஸ்கின் டிசீசஸ் நிறைய வரும். இந்த காரணமே இல்லாமல் தோல் உரியறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னா அந்த பாம்பு சட்டை உரிக்கிறது அப்படின்னுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ அந்த பாம்போடைய பாப் பாபம் இருந்தால், அந்த சர்ப்பத்தோட சாபம் இருக்கும் பொழுது இந்த ஸ்கின் டிசீசஸ் கண்டிப்பாக வரும். இப்போ சில பேருக்கு வெள்ளை வெள்ளையாக வரும், முதல்ல ஒரு ஸ்பாட் இருக்கும், அதுக்கப்புறம் அது அப்படியே வளர்ந்துடும். இதை பாண்டு ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாண்டு ரோகத்திற்கும் சர்ப்ப சாபமே காரணமாக இருக்கும். ஒரு சர்ப்பம் இருக்கக்கூடிய ஒரு பூமியை அழிச்சிட்டு அந்த சர்ப்பத்தோடைய வம்சத்தை நம்ம முழுமையாக அழிச்சிடுறோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம அங்கே வீடு கட்டுறோம். அந்த மாதிரியான வீட்டில், அந்த பூமியிலேயே, அந்த சர்ப்ப சாபம் இருக்கக்கூடிய பூமியில் அந்த அந்த குடும்பத்தில் யாருக்காவது கண்டிப்பாக இந்த சரும நோய் என்பது வரும். ஒன்று. ரெண்டாவது வந்து தொழுநோய், லெப்ரசி. இந்த லெப்ரசி அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மவினை சரியில்லை அப்படிங்கும்போது இந்த தொழுநோய் அவங்கள பாதிக்கும். ஸோ நமக்கு என்ன, அந்த உடம்பே வந்து அழுகி போகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ எந்த அளவுக்கு அவங்க கொலை பாவம் அப்படின்னு சொல்கிறது, நீ வந்து ஒருத்தங்களை துடி துடிக்க வச்சு கொலை பண்ணி அந்த மாதிரியான ஒரு கொலை பாவம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த தொழுநோயில் அவங்க அவஸ்தைப்படணும் அப்படிங்கிறது, அவங்க அப்படியே அழுகி செத்து போகணும் அப்படிங்கிற ஒரு சாபம் அவர்களுக்கு இருக்கும். ஸோ இந்த தொழுநோய்க்கும் நம்ம அந்த சந்திரன், புதன், அதோடு சேர்ந்த ராகு, ராகு வந்து மே it plays a very major ரோலுங்க இந்த ஜாதக இதுலேயே நம்ம பார்த்தோம்னா. ஸோ இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா அது சந்திரன், புதன், இந்த ராகு காம்பினேஷனில் இந்த சரும நோய்க்கான ஒரு இப்போ கேன்சர் கூட வரும், சம்டைம்ஸ் ஸ்கின் கேன்சர் வரும். இந்த ஸ்கின் கேன்சர் அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா யானை கால்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு கேது வந்து காரணமாக இருக்கும். இந்த சந்திரனோட சேர்ந்த கேது. ஸோ யானை காலுங்கும் பொழுது அதுவும் ஸ்கின் டிசீஸ் தான். இதுக்கெல்லாம் உங்களுக்கு ரெக்கவரியே கிடையாது. யானை காலுக்கெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் அவங்க மெடிசன் கண்டுபிடிக்கவே இல்லை இல்லையா. ஸோ இந்த நோய்களுக்கு எல்லாமே நமக்கு சந்திரன், புதன், ராகு, கேது முக்கிய காரணமாக இருப்பார்கள். இது எல்லாமே சாபத்தின் அடிப்படையில் வரக்கூடியது தான். ஒரு மனிதனினுடைய கர்ம வினையும் அவனுக்கு எப்படிப்பட்ட சாபம் இருக்குது, அது சம்டைம்ஸ் ட்ரீட்மெண்ட்டில் தீரும், சம்டைம்ஸ் ட்ரீட்மெண்ட்டில் தீராது. அதனால் சருமம் சார்ந்த வியாதிகளுக்கு சந்திரனுக்கு, புதனுக்கு, ராகுவுக்கு தான் பரிகாரங்கள் செய்ய சொல்ல முடியும். அந்த பரிகாரங்கள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரவரினுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அவர்களுக்கு எப்படிப்பட்ட நோய் இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால் சில பேர்லாம் வந்து அலர்ஜின்னு சொல்கிறோம் பாருங்கள், எதுவுமே என்னால் யூஸ் பண்ண முடியாது, எந்த காஸ்மெட்டிக் போட்டாலும் எனக்கு வந்து அலர்ஜி ஆகிடும்னு. ஸோ இது எல்லாமே இந்த சாபத்தின் அடிப்படையில் வர்றது. அதில் நைன்டி பர்சன்ட் பார்த்திங்கன்னா இந்த சர்ப்ப சாபம் தான் அதற்கு காரணமாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.